நிஜம் மாறாததுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் உங்களையே அப்டேட் பண்ணலை. அப்போ நம்ம அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் கனவு காண்றது ஈஸி தான், ஆனால் அந்த கனவை நினைவாக்குறதுக்கான அந்த ஃபீலிங்கை நம்ம மாற்றுறதுல தான் இருக்குது. உங்களே நீங்கள் கேட்டு பாருங்கள், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த வாழ்க்கை இப்போவுமே எனக்கு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான ஆன்சரை நோக்கி போகாமல் அந்த ஃபீலிங் தான் முக்கியம். அந்த வைபை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அதை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அந்த வேர்ஷன் ஆஃப் நீங்கள் எப்படிலாம் அங்கே நடந்துப்பீங்க, என்ன மாதிரியான ஃபீலிங்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும், எப்படிலாம் பேசிப்பீங்க அப்படின்ற அந்த ஃபீலிங்கை இன்னையில இருந்தே அதே மாதிரி நடக்க பழகணும். இப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். இதுக்கு ஒரு சரியான ஒரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால், நம்ம சினிமா பார்க்குறோம். அதில் நம்ம சினிமா பார்க்கும்போதே நம்மளுக்கு அது தெரியும், அது ரியாலிட்டி கிடையாது, ஜஸ்ட் ஒரு மூவின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதை பார்க்கும்போது நம்ம அதோட கனெக்ட் ஆகும். எப்படின்னா, அதில் வரக்கூடிய சீனில் இப்போது ஒரு அழுகை காட்சி வருது அப்படின்னா நமக்கு அதை பார்த்த உடனே நம்ம கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிக்கும். ஆனால் அது வந்து ரியல் இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஏன் நம்மளுக்கு கண் கலங்குது ஏன் அப்படின்னா, நம்ம அந்த சீனோட நம்ம கனெக்ட் ஆகிட்டோம். எப்படி? ஃபீலிங் மூலியமாக நம்ம கனெக்ட் ஆகிட்டோம். அதனால் பிரெயின் என்ன பண்ணுது, அது உண்மைதான்னு நினச்சி உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட்டை கொடுக்குது. அந்த ரிசல்ட்டு தான் அந்த கண்ணீர். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இதை உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களுக்கான ஃபீலிங்கை நீங்கள் இப்போவுமே இருந்து அதுக்கான ஃபீலிங்கோடு நீங்கள் வாழ பழகிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களை வந்து சேரும். நீங்கள் நிஜத்தை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மொதல் நீங்கள் உங்களை மாற்றணும். அப்படி மாற்றுனீங்கன்னா நிஜம் தன்னால் உங்கள் பின்னாடி வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.